Hi viewers, welcome to Neyveli Samayal. நம்ம இன்றைக்கி சுவையான முள்ளங்கி கேப்சிகம் சாம்பார் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு முள்ளங்கி, ஒரு பெரிய சைஸாக இருக்கிற முள்ளங்கி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவிட்டு அதை வந்து ரெக்கட் சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். முள்ளங்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து உடம்புக்கு ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும், அண்டு ப்ளட் சுகர் அண்டு கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணும். ஸோ அதனால் அடிக்கடி அதை அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாப்பிட்டோன்னா நல்லது. சில குழந்தைகள் வந்து அதோடய ஸ்மெல் பிடிக்காம வந்து சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. அதோடு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த நீளமாக இருக்கிற கலர் கேப்சிகம் இங்கெல்லாம் நல்லா கிடைக்கிறது. ஸோ அதையும் வந்து ஒரு ஆடட் டேஸ்ட்டுக்காக சேர்க்க போகிறோம். பார்க்குறதுக்கும் ஒயிட் அண்ட் ஆரஞ்சில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்க்க போகிறோம். ஸோ அந்த முள்ளங்கி கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இதில் எடுத்துகிட்டு இதை தனியாக வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, அடுத்தது ஒரு 3 கேப்சிகம். இது வந்து அவ்வளோ ரொம்ப காரம் இருக்காது, ரொம்ப சீட்ஸும் இருக்காது. அதனால் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அதை யூஸ் பண்ணோன்னா. கேப்சிகமும் வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது, அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஒரு ஆடட் டேஸ்ட்டும் அது கொடுக்கும், சாம்பாருக்கும் சரி, எல்லா பொரியல் எல்லாத்தில் போட்டாலுமே அது நல்லாயிருக்கும். அதனால் அந்த கேப்சிகமையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதோடு சேர்த்து அந்த சின்ன வெங்காயம் கிடச்சாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதோட முடிச்சுக்கலான்ட்டு. இப்போ ஒரு பாருங்கள், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு பெருங்காயம் வந்து போட்டுக்கிறோம். போட்டு அதில் கொஞ்சோண்டு ரெட் சில்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம், எக்ஸ்ட்ரா காரம் கொஞ்சம் வேண்டியிருக்கும் அப்படின்னு. அது வேணாட்டி இதை விட்டுடலாம் இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் இப்போ இந்த காய் எடுத்தையும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து சாட்டே பண்ணுறோம். இதோட பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோன்னே ரொம்ப நேரம்லாம் வதங்க வேண்டாம், ஏன்னா அது வந்து குழம்புல வந்து நல்லா கொதிக்க போகுது. அந்த கடுகு தீஞ்சிடாத அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். அது நல்லா கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிடுது. ஸ்பெஷலி அந்த கேப்சிகம் வந்து பச்சையாக இருந்தால் ஒரு மாதிரி வாசனை வரும், அதனால் அதை கொஞ்சம் வதக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதை வதக்கிட்டு அப்புறம் கெட்டியாக ஒரு லெமன் சைஸ், ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சிட்டு அதில் அந்த சக்கையெல்லாம் இல்லாத அளவுக்கு கிளியராக எடுத்து வச்சுருக்கேன் முன்னாடியே. ஸோ அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றுறோம். ஆல்ரெடி வானல் சூடாக இருக்குது, அதனால் நல்லா கொஞ்சம் டக்குன்னு இது கொதி வர ஆரம்பிச்சிடும்.
தேவையான அளவுக்கு அந்த புளி தண்ணி வந்து அதில் வந்து ஊற்றிடும். அடியில் எப்படியா இருந்தாலும் ஒரு வண்டல் இருக்கும், அதை வந்து ஆட் பண்ண வேண்டாம். அது வந்து கொஞ்சம் உடம்புக்கு கெடுதல், அந்த புளியோட அந்த அடி வண்டல் வந்து சேரக்கூடாதும்பாங்க. ஸோ அந்த புளி வண்டலை வந்து எடுத்துருங்க. இல்லைன்னா யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணியே எடுத்துக்கிறது பெட்டர். அதுதான் வந்து சௌகரியமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போடுறோம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ரெடிமேட்லாமும் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த சாம்பார் பொடி வந்து உங்கள் காரம் எந்த அளவுக்கு ரெக்கையோடோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். நான் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா எங்களுக்கு காரம் தேவைங்கிறதால ஒரு நல்ல பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ரெண்டாவது, இப்போ புதுசாக அரைச்ச பொடினா காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதெல்லாமும் கொஞ்சம் பார்த்துக்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இது இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிட்டு இதை வந்து கொதிக்க விட்டுறணும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் வந்து தேங்காய் பல்லு பல்லாக கீறின தேங்காய் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரோசன் கோகோனட்டும் கொஞ்சம் இருந்தது, அதுவும் போடுறோம். ஓரளவு போட்டால் போதும். தேங்காய் ரொம்ப போட்டிங்கன்னா சாம்பாரோட காரம்லாம் கம்மியாயிடும். இது வந்து அந்த துருவின ஃப்ரோசன் கோகோனட்டிங்க. நம்ம ஊரில் ஃப்ரெஷ் கோகோனட் இருந்ததுன்னா அதை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஆல் பர்பஸ் பவுடர்னு ஒன்று போடுறோம். அது என்னென்னா ரெட் சில்லி, தனியா அண்டு கடலைப்பருப்பு வறுத்து அரைச்சது. ஸோ இது எல்லாத்தையும் நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு குக்கரில் வந்து துவரம்பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணியோடு இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு மேஷ் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு நல்லா ஒரு கலந்துட்டு சாம்பாரில் போட்டுடணும். சாம்பாரில் போட்டுட்டு அந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி விடலாம். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோடு விட்டுடலாம். அது நல்லா வந்து கரண்டியாலே மேஷ் பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சம் பருப்பும் தெரியணும். இப்போ இதை வந்து அந்த வாணலில் அம்மடி சாம்பாரில் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறீங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 1-2 கொதி நல்லா கொதிக்கணும். ரசம் மாதிரி கொதிக்காமல் இருக்கக்கூடாது. இது நல்ல ஒரு திருப்பியே வந்து நல்ல பாயிலிங் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கொதித்து வந்தவுடனே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கினா சுவையான முள்ளங்கி சாம்பார் தயாராகிடும். சாப்பிட்டு பாருங்கள், ஷேர்.